Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்ட்டான புதினா சாதமும் அதுக்கு தொட்டுக்க சேனக்கிழங்கு ஃப்ரையும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்கங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை எடுத்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து எடுத்திருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷான புதினா இலையாக இருந்தால் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ புதினாவை ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட என்னெல்லாம் சேர்த்து அரைக்கணுன்னா பூண்டுங்க. ஒரே ஒரு பூண்டு, நல்ல பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நாம் என்ன போட்டிருக்கோன்னா புதினா போட்டிருக்கோம், அப்புறம் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு புளி. அவ்வளோதாங்க, மூணுன்னு போட்டிருக்கோம் மொத்தம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நாம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, புளி, பச்சை மிளகா, புதினா இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அந்த பேஸ்ட் பாருங்கள், நல்லா ஃபைனாக இருக்கணும். கொர கொரன்னு இலையே தெரியாத அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நமக்கு எல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடாக இருக்குது. நல்லா கொஞ்சம் சூடு வரட்டுங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இப்போ கடலைப்பருப்பு வந்து போட்டிருக்கேங்க. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகணும், ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது, கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்து காஞ்ச மிளகா வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சா போதும், ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். அந்த தண்ணி இருந்த தண்ணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கூட போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு ஃபுல்லும் இதாகி வரும். அந்த டைம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். கலர் மாறிட்டா இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் கலர் மாறி வந்துட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் ஃபுல்லும் பிரிஞ்சு வெளியே வந்துட்டு பார்த்திங்களா. இந்த டைமில் கொஞ்சமாக நெய், இது வீட்டில் உருக்கி வச்சுருக்க நெய் கொஞ்சமாக அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு புதினா தொக்கு ரெடி ஆயிருச்சு. இனிமேல் சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியதான். சிம்பிள் தான். லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இதில் சேர்ந்து கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான புதினா சாதம் ரெடி ஆகிட்டு. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாங்க. இதுக்கு தொட்டுக்க சேனக்கிழங்கு தான் வைக்கணும்னு இல்லை, உருளைக்கிழங்கு கூட இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடியாகி சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் வந்து அப்போ நெய் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ கூட நீங்கள் நெய் சேர்க்கணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஆப்ஷனல் தான், முந்திரி பருப்பு போடுறதா இருந்தால் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு போடாமல் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு புதினா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து சேனக்கிழங்கு ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சேனக்கிழங்கு வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சிலவங்க கருணக்கிழங்குன்னு கூட சொல்கிறாங்கங்க. ஆனால் இங்கே வந்து சேனன்னு சேனக்கிழங்கு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி இதை வந்து நல்லா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது வந்து முக்கால் பதம் அளவுக்கு வெந்தால் போதும், முழுசாக வேக வேண்டாம். முக்கால் அளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வேகட்டும். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சேனக்கிழங்கு வந்து இதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன் இதில். ஏன்னா சேனக்கிழங்குல வந்து நல்லா ஒட்டணுங்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் விட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணியும் விடணுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற சேனக்கிழங்கு வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். சேனக்கிழங்கு வந்து இது வந்து சேனக்கிழங்கு தாங்க நாங்கள் இங்கே சொல்லுவோம். இப்போ இது வந்து ஊறும், சில கிழங்கு வந்து ஊறும். புது கிழங்கா இருந்ததுன்னா ஊறும், அரிக்கும் கொஞ்சமாக. அதை வந்து நம்ம கையில் எடுத்தாலே அரிக்கும். அதில் வந்து நீங்கள் எண்ணெய் வந்து தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டிங்கன்னா அரிப்பு வந்து இருக்காது. இப்போ சேனக்கிழங்கு ஃபுல்லும் நல்லா இந்த மசாலாவில் படுற மாதிரி நல்லா ஃபுல்லுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த பாருங்கள், சேனக்கிழங்கு வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியாது. மிக்ஸ் பண்ணால் ஃபுல்லும் உடஞ்சி போயிடும். இப்போ இது வந்து முக்கால் பதத்துக்கு அளவு வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது கரெக்டாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள். நம்ம எண்ணெயும் போட்டிருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் ஆகிரும், நல்லா ஒட்டிக்கும் இதில். இந்த பாருங்கள், நல்லா ஒட்டிட்டு பாருங்கள். இப்போது சேனக்கிழங்கு சூப்பராக நல்லா ஒட்டிட்டு நல்லா வந்துருச்சு. இப்போது ஒரு க தோசைக்கல் தவாவில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வந்து போட்டுடலாங்க. இது வந்து தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம் எண்ணெயில். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா இது வந்து ஃப்ரை ஆகட்டுங்க. சேனக்கிழங்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு காம்பினேஷன் புதினா ரைஸ்க்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நமக்கு ஃப்ரை ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி குக் ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நம்ம திருப்பி போடணுங்க. ஒரு சைடு ஃபுல்லும் நல்லா வெந்துடட்டும், அடுத்த சைடு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. தீ வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. ரொம்ப தீ வந்து கூட்டி வைக்க வேண்டாம், கொஞ்சம் சிம்மிலே வச்சு வேக விட்டுருங்க. ஆல்ரெடி இது வந்து முக்கால் அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ரை ஆனால் போதும். நல்லா நம்ம அந்த கரம் மசாலா பவுடர்லாம் போட்டதுனால நல்லா கறி வறுவல் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுருந்தேன். நீங்கள் வந்து இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்களா, இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஃபுல்லுத்தையுமே திருப்பி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப வந்து நம்ம தீ போட்டோம்னா கருகிரும், அந்த மசாலாஸ்லாம் கருகிரும். அதனால தான் கம்மியாக தீ வந்து கம்மியாக வச்சுக்கணும். பார்த்திங்களா, நல்லா ஃப்ரை ஆகி எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதமுக்கு நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இந்த சேனக்கிழங்கு ஃப்ரை வந்து நல்லாயிருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க, உங்கள் பிள்ளைங்க வந்து சும்மாவே சாப்பிடுவாங்கங்க. நல்லாயிருக்கும் இது வந்து. பார்த்திங்களா, இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிரட்டும். தோசைக்கல்லில் வந்து மசாலா ஒட்டாதுங்க நல்லா, அதனால திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே இந்த கருவேப்பிலையும் ஃப்ரை ஆகும்போது அந்த வாசனை நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மறுபக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிட்டே இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆகி வந்துச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சேனக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். புதினா சாதத்துக்கு சேனக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வந்து புதினா ரைஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த ரைஸ் வச்சாலுமே இது வந்து சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீயை வந்து கம்மியாக வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கூடுதலாக வச்சிங்கன்னா கரிஞ்சி போயிருங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருச்சுன்னு. மறக்காமல் என்னோடய சமையல் பிடிச்சிருந்துன்னா Ashidhas Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கங்க.